Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் விலங்குகள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் பயனுடைய பொதறிவு வினாக்கள் மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்று. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, நீலத்திமிங்கலம் என்பது எந்த விலங்குகளின் வகையை சார்ந்தது? ஏ மீன், பி ஊர்வன, சி பாலூட்டி, டி நீர்நில வாழ்வன. சரியான விடை சி பாலூட்டி. வினா 2, எந்த விலங்குக்கு 3 இதயங்கள் உள்ளன? ஏ டால்பின், பி திமிங்கலம், சி நத்தை, டி ஆக்டோபஸ். சரியான விடை டி ஆக்டோபஸ். வினா 3, பின்வருவனவற்றில் எது குளிர் இரத்தம் கொண்ட விலங்கு அல்ல? ஏ சுறா, பி தவளை, சி பாம்பு, டி முயல். சரியான விடை டி முயல். வினா 4, தன் வாழ்நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்காத ஒரே பாலூட்டி எது? ஏ கங்காரு, பி கங்காரு எலி, சி கோலா, டி வௌவால். சரியான விடை பி கங்காரு எலி. வினா 5, எந்த விலங்கின் கைரேகைகள் மனிதர்களின் கைரேகைகளைப் போலவே தனித்துவமானவை? ஏ சிங்கம், பி நாய், சி கோலா, டி குரங்கு. சரியான விடை சி கோலா.
வினா 6. உலகின் மிக மெதுவாக நகரும் விலங்கு எது? ஏ நத்தை, பி ஸ்லோத், சி மண்புழு, டி ஆமை. சரியான விடை பி ஸ்லோத். வினா 7. முட்டையிடும் ஒரே பாலூட்டி எது? ஏ பிளாட்டிபஸ், பி வௌவால், சி ஆமை, டி எறும்புண்ணி. சரியான விடை ஏ பிளாட்டிபஸ். வினா 8. இந்தியாவின் தேசிய நீர்வாழ் விலங்கு எது? ஏ சுறா, பி கடல் சிங்கம், சி கங்கை டால்பின், டி ஆமை. சரியான விடை சி கங்கை டால்பின். வினா 9. எந்த விலங்குக்கு அதன் பற்கள் மீண்டும் மீண்டும் வளரும் திறன் கொண்டது? ஏ சிங்கம், பி நாய், சி மான், டி முதலை. சரியான விடை டி முதலை. வினா 10. எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும்? ஏ யானை, பி நீர்யானை, சி கரடி, டி செம்மறியாடு. சரியான விடை பி நீர்யானை. மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க எத்தனை வினாக்களுக்கு நீங்க சரியா விடையளித்தீங்கன்னு. மேலும் இது போன்ற பயனுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.